Hello guys, welcome back to channel. நேற்று போட்ட வீடியோவில் நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன்னு சொன்னேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று போட்ட வீடியோவில் புறா சிக்குக்கு அம்மா வராமல் இருக்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்டில் கேட்டிங்க. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த பேர்கிட்ட இருந்த ஒரு முட்டை எடுத்து இவங்கக்கிட்ட வச்சோம்ல, நான் கூட அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், இன்னொரு முட்டை வச்சா மட்டும்தான் இவங்க முட்டையில் உட்காராங்க அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே இவங்க ஃபஸ்ட்டு முட்டை வச்சுட்டாங்க, அந்த முட்டை உடஞ்சிருச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தானே முட்டை வைக்கும். அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது முட்டை வச்சுட்டாங்க. நேற்று அந்த முட்டையில் உட்காரல. அதனால நான் என்ன பண்ணேன், அந்த முட்டையை எடுத்து சப்ஜா பிளாக் அண்ட் ஒயிட் பேர்கிட்ட வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டாவது முட்டை வச்சு முட்டையில் உக்காந்துட்டாங்க. அதனால் அந்த முட்டையை எடுத்து இவங்கக்கிட்ட வச்சுட்டேன். நேற்று போட்ட வீடியோவை நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு கூட அந்த வீடியோவை பார்க்கலாம், இல்லை அந்த வீடியோவை பார்த்துட்டு கூட இந்த வீடியோவை பார்க்கலாம். அந்த வீடியோவில் நான் சொன்னேன், அந்த பேருடைய முட்டை சீக்கிரமாக பொரிஞ்சிரும், இவங்களுடைய முட்டை பொரிய கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு. அதனால அந்த முட்டையை மட்டும் வச்சுட்டு இவங்களோட முட்டையை தூக்கி போடலான்னு சொல்லியிருந்தேன். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது பேர் அந்த டைமில் முட்டை வச்சுதுன்னா அந்த பேருக்கிட்ட வச்சிடலான்னு சொன்னேன். ஆனால் அந்த சப்ஜா பிளாக் அண்ட் ஒயிட் பேர் இருக்குல்ல, அவங்க முட்டையும் ஃபஸ்ட்டு காமிச்ச பேருடைய முட்டையும் ஒரே டைமில் தான் பொரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று முட்டையை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் கரு கூடி இருந்துச்சு. அதை வச்சு தான் சொல்கிறேன். அந்த பேருக்கிட்டே அந்த முட்டையை வைக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அதை பற்றி நான் ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால என்ன நடக்குதுன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாவது ஈடு முட்டை வச்சுட்டாங்க. போன வீடியோவிலே நான் சொன்னேன், இவங்க இன்னும் ஒரு வாரத்தில் முட்டை வச்சுருவாங்க அப்படின்னு. நான் சொன்ன மாதிரி இவங்க முட்டை வச்சுட்டாங்க. நேற்று தான் அந்த வீடியோ போட்டேன், நேற்று நைட்டே முட்டை வச்சுட்டாங்க. இவங்க ஃபஸ்ட்டு ஈடில் வச்ச முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கருக்கூடல, ரெண்டுமே ஃபேக் முட்டை ஆகிடுச்சு. இந்த ரெண்டாவது ஈடில் வச்ச முட்டை பொரியுமா என்னன்ட்டு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு முட்டை வந்து பார்த்திங்கன்னா நாலு அன்றைக்கி வைப்பாங்க. இப்போதைக்கு இவங்க சரியாக முட்டையில் உட்காரல. ரெண்டாவது முட்டை வச்சதுக்கப்புறம் தான் முட்டையில் கரெக்டாக உட்கார ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நம்ம சேட்டின் பேரும் முட்டை வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எப்போன்னு தெரில. அது ஒரு வாரமாக ஆகலாம், இல்லை ரெண்டு வாரமாக ஆகலாம். எனக்கு ஃபீமேலை பார்க்கும்போது முட்டை வைக்கிற மாதிரி தான் தெரியுது. பேர் போட்டு ரெண்டு மாதம் ஆக போகுது, இன்னும் முட்டை வைக்காம தான் இருக்காங்க. எப்போ முட்டை வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு தடவை முட்டை வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பட்டு பட்டுன்னு முட்டை வச்சுனே இருப்பாங்க. நம்மக்கிட்ட இப்போ ரீசெண்டாக பேர் சேர்ந்த கரணையும் சரி சாதாவும் சரி பேராகி ஒரு மாதத்தில் முட்டை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சாட்டின் பேர் மட்டும் முட்டை வைக்க லேட் ஆகுது. பார்ப்போம். நம்ம ஹோமர் சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ரெண்டு ஹோமர் சிக்கையும் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்கலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு ஹோமர் புறாவை சிக்கில் இருந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த ரெண்டு ஹோமர் சிக்கை நான் வெளியே எடுத்துட்டேன்னா இன்னும் ரெண்டு வாரத்தில் இவங்க அடுத்த ரெண்டாவது ஈடு முட்டை வச்சுருவாங்க. அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட்டு ஒயிட்டு பேருக்கிட்ட ரெண்டு சிக்கு இருக்குது. ரெண்டுமே இந்த ஹோமர் சிக்கு கலரில் தான் இருக்குது. அதனால் அதிலேருந்து ஒரு சிக்கை மட்டும் எடுத்து இவங்கக்கிட்ட வச்சிடலான்னு இருக்கேன். ஏன்னா ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்குது, ஒரே கலரில் இருக்குது. புறா சிக்குக்கு அம்மா வராமல் இருக்க நான் என்ன பண்ணுறேன்னு கமாண்டில் கேட்டிங்கல்ல, அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம்.
நான் அதிகமாக என்னுடைய புறாக்களுக்கு கொடுக்குற உணவு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை, அரிசி, எப்பயாவது தான் குண்டு கம்பு கொடுப்பேன். கேவரம் எப்பயாவது தான் கொடுப்பேன். சிக்கு இருக்கும் போது கோழி தீவனம் கொடுப்பேன். கோழி தீவனம்னா காடை கொடுக்குற ஷாட்டரு. சிக்கு பொரிஞ்சு பன்னெண்டு நாள் வரைக்கும் ஷாட்டர் தான் வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் வைக்கிற உணவு தான் வைப்பேன். கோதுமை கொடுக்குறதுனால அம்மை வராதா, கோதுமை ஹீட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோயை க்யூர் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், எல்லா டைமும் கோதுமை கொடுப்பேன், கோதுமை கொடுக்குறதுனால என்கிட்ட இருக்கிற எந்த புறாக்கும் அம்மை வந்ததில்லை அப்படின்னு. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற எந்த புறாக்கும் அம்மை வந்தது கிடையாது. வெளியிருந்து ஏதாவது ஒரு புறா யாராவது வெடை புறா இல்லை சிக்கு கொடுத்தாங்கன்னா அதுக்கு வேணால் அம்மை இருக்கும். அந்த அம்மையை நான் க்யூர் பண்ணிருவேன். அது மூலியமாக வேணால் பரவத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு தடவை அதே மாதிரி தான் ஒரு சப்ஜா வெடை வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் அடிபட்டுச்சுன்னு கொடுத்தாரு. அதுக்கு அம்மை இருந்துச்சு. அந்த வீடியோவில் கூட நான் அந்த புறாவை பற்றி தான் காமிச்சிருப்பேன். அது மூலியமாக தான் ஒரு சில விடைக்கும் பரவுச்சு. அதுவும் ஒன்று ரெண்டு தான் வந்துச்சு. அது ஒரு வாரத்துக்குள்ளே சரியாயிடுச்சு. மற்றபடி நார்மலாக என்கிட்ட இருக்கிற புறாவுக்கு அம்மை வந்தது கிடையாது. ஆனால் வாயில் கேன்கர் வந்திருக்கு. இந்த மாதிரி உணவை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஹோமரு அப்புறம் பட்னை கர்ணப்புறா நீங்கள் பறக்கூட்டு பார்க்குறீங்க இல்லை ட்ரைனிங் கொடுக்குறீங்க பறக்குதுன்னா நீங்கள் வந்து அந்த கலப்பு தீவனம் கொடுக்கலாம். எல்லா தானியமும் கலந்துருக்கும்ல, அந்த உணவும் கொடுக்கலாம். நான் இல்லாத டைம்லேயும் சரி நைட் டைம்லேயும் சரி எப்பவுமே கூண்டு முன்னாடி துணியை போட்டு மூடி வைப்பேன். சைட்லேயும் அதே போல் தான் துணியை போட்டு மூடி வைப்பேன். இதனால் வந்து பார்த்திங்கன்னா கொசு இல்லை வேறு ஏதாவது பூச்சி உள்ளே போகாமல் இருக்கும். கொசு கடித்தா அங்கங்கே காயம் இருக்கும், அது மூலியமாகவும் அம்மை வரும். இது வரைக்கும் என்கிட்ட இருக்கிற புறாக்கு அந்த மாதிரி வந்ததில்லை. கோழி குஞ்சுக்கு தான் அந்த மாதிரி வந்திருக்கு. அது அம்மன்னு சொல்ல முடியாது, அம்மை மாதிரி இருக்கிற காயம்தான். அது மட்டும் இல்லாமல் கேரிங் ரொம்ப முக்கியம். அப்பப்போ புறாவை வந்து நீங்கள் செக் பண்ணணும். நான் எப்போவுமே புறாவை வந்து செக் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் சிக்கு இருக்கிற ட்ரே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்பப்போ சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணுறதுனா அதில் ஏற்கனவே இருக்கும்ல மண், அந்த மண்ணில் வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும். அதை கொட்டிட்டு அதில் புது மண்ணை மாற்றி வைக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைனா பத்து நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அதை சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கணும். ட்ரே இல்லாமல் குச்சாக இருந்துச்சுன்னா அந்த குச்சியை எடுத்துகிட்டு வேறு குச்சை கூட மாற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரேயில் கூட மண்ணை கொட்டி உள்ளே வைக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கூண்டை மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது சுத்தம் பண்ணணும். சிக்கு இருக்கும் போது வாரத்துக்கு ஒரு தடவையாவது சுத்தம் பண்ணணும். ஏன்னா சிக்கு இருக்கும்போது வேஸ்டேஜ் அதிகமாகும். இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேவை வெளியே எடுத்துடலாம். அதாவது அந்த சிக்கு உடம்புல முடி வளரும்ல, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த சைஸில் வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் உள்ளே இருக்கிற ட்ரேவை வெளியே எடுத்துடலாம். இல்லை ட்ரே இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ட்ரேவை அப்பப்போ சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு வேறு மண்ணை புதுசாக மாற்றி வைக்கணும். அந்த மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கூண்டு இருக்கிற இடம் வந்து ஹீட் அதிகமாக இல்லாமல் நல்லா காத்தோட்டமாக இருக்கணும். வெயில் காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கும் சரி விடைக்கும் சரி அம்மை அதிகமாக வரும். இது வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற புறாக்கம் வந்ததில்லை நான் முன்னாடி சொன்ன மாதிரி. குளிர் டைமில் இல்லை மழை காலத்தில் அம்மை வந்துச்சுன்னா அது நம்ம பண்ணுற தப்பால் மட்டும்தான் வரும். நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த தப்புலாம் பண்ணோன்னா கண்டிப்பாக அம்மை வரும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற புறாக்கும் சரி கோழிக்கும் சரி நான் வேக்சின் போட்டதே இல்லை. வேக்சின் போடுறது நல்லது தான், போடுறது போடாதது உங்கள் விருப்பம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி ஒரே தண்ணி வைக்காமல் அப்பப்போ தண்ணியை மாற்றணும். நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு வேளை தண்ணியை மாற்றுவேன், ஈவினிங் ஒரு வேளை தண்ணியை மாற்றுவேன். ஒரே தண்ணியை வச்சுருக்க மாட்டேன்.
முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணியை கொதிக்க வச்சு அதில் மஞ்சள் பூண்டு நசுக்கி போட்டு தண்ணி நல்லா குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் புறாக்கு குடிக்க வைப்பேன். அது சூடாக இருக்கும் போதும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் போதும் வைக்கக்கூடாது. காலையில் வைப்பேன், இல்லைனா ஈவினிங் வைப்பேன். ஒரு தடவை குடிச்சிருச்சுன்னா அந்த தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணி நான் வெளியே எடுத்துடுவேன். அதாவது காலையில் வைக்கிறேன்னா ஈவினிங் அதே தண்ணி வைக்க மாட்டேன். அதே போல் ஈவினிங் வச்சாலும் மறுநாள் காலையில் அந்த தண்ணியை வைக்க மாட்டேன், எடுத்துடுவேன். தேவைப்பட்டால் வேப்பிலையை கூட நல்லா அரைச்சி அதில் கலந்து வைப்பேன். வேப்பிலையை அரைச்சி கம்மியாக கலந்தால் போதும், அதிகமாக கலக்க தேவையில்ல. ஏன்னா அதிகமாக கலந்தோன்னா கசப்பு தன்மை அதிகமாகிடும். இந்த மாதிரி தண்ணியை வைக்கிறனால புறா உடம்புல இருக்கிற பாக்டீரியா எல்லாமே அழிஞ்சிரும். புறாவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சிக்குக்கும் அம்மை வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கம்பு, கோதுமை, அரிசி இந்த மாதிரி உணவு கொடுக்கும்போது கலந்து கொடுக்காதீங்க, தனித்தனியாக கொடுங்க. எல்லா தானியமும் கலந்தால் கலப்பு தீவனமாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் புறாவை கேஜியில் விட்டு வளர்த்தாலும் சரி, இல்லை வெளியே பறக்க விட்டு வளர்த்தாலும் சரி, வாரத்தில் ஒரு தடவை அட்லீஸ்ட் மாதத்தில் ரெண்டு மூணு தடவையாவது தண்ணியில் நனைச்சி விடுங்க. அப்படி இல்லைன்னா புறாவை திறந்து விடும் போது ஏதாவது ஒரு பெரிய டப்பில் தண்ணி ஊற்றி வைங்க, புறாவும் அதில் குளிக்க ஆரம்பிக்கும். நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, புறா வளர்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புறா உடம்புல தண்ணி படுறதுனால புறா மேலே இருக்கிற அழுக்கு வேஸ்டேஜ் எல்லாமே க்ளீன் ஆகிடும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுறேன். அதனால தான் என்கிட்ட பொரிஞ்சு வர சிக்குக்கு அம்மை வராமல் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை வேறு எதை பற்றியாவது வீடியோ போடணுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.